Salt YouTube channel பார்வையாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். என் கேள்விக்கு என்ன பதில் என்ற தொடரின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என் முன் வைக்கப்பட்டுள்ள கேள்வி, தந்தை பெரியவரா இயேசு பெரியவரா என்பது. இந்த கேள்வி எந்த ஒரு பின்னணியில் வருகிறது என்று நாம கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு பல சமயங்கள்ல இயேசுவை அப்பான்னு சொல்றோம். ஆஹ் இயேசு அப்பான்னு சொல்றது மட்டும் இல்ல, தந்தையை பற்றி அதிகமாக அவங்க சிந்திக்கிறது இல்லை. தந்தை மறக்கப்பட்ட கடவுளாக தான் இருக்கிறாரு நம்முடைய ம ஜெபங்களிலும் வேண்டல்களிலும் எல்லாம். ஒரு மிகையான கிறிஸ்து மையம் இருக்கிறதோ என்று கூட சில இறையியலாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இது ஒருவேளை பிற சபைகளுடைய தாக்கமா இருக்கலாம். இயேசு அப்பா என்று சொல்வது தந்தையினுடைய அந்த அப்பா தன்மையை ஒரு வகையில நாம கொஞ்சம் மழுங்கடிக்கிறது போல தெரிகிறது. இந்த பின்னணியில் தான் ஒருவேளை இந்த கேள்வியை பற்றி நாம கொஞ்சம் அதிகமாக சிந்திக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கேள்விக்கு சுருக்கமா பதில் சொல்றதா இருந்தா, என்றென்றும் வாழும் இறைவன் கடவுள் மூன்று ஆளா இருக்கிறாரு. அந்த மூவரும் இணையானவர்கள், சமமானவர்கள், சமமாக ஆராதனையும் வணக்கம் பெறுகின்றவர்கள். அந்த வகையில தந்தையும் மகனும் யார் பெரியவர்னு சொல்ல முடியாது. அந்த போட்டி அவங்களுக்கு இடையில இல்லை. நாம் அந்த போட்டியை உருவாக்க வேண்டிய தேவையில்லை. அவங்க ஒன்றித்திருக்கக்கூடியவர்கள் சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் எல்லாவற்றிலும். மானிடராக வந்து பிறந்து இந்த மண்ணுலகில் வாழ்ந்து இறந்து உயிர்த்த அந்த இயேசு இரண்டாம் ஆளாகிய மகன் என்ற முறையில இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் தந்தைக்கு பணிந்திருந்தவர், தந்தைக்கு கீழ்ப்படி இருந்த இருந்தவர். அதனால மனிதர் என்ற முறையில தந்தை பெரியவர் என்று சொல்றது தவறு ஒன்றும் இல்லை. இந்த பெரியவர் சிறியவருங்கிற அந்த அந்த சிந்தனையே நலமான சிந்தனை அல்ல. நமக்குள்ள கூட ஒருத்தர் ஒருல பெரியவராக இருப்பாரு, இன்னொருத்தர் இன்னொரு இன்னொருவர் இன்னொரு காலத்துல பெரியவராக இருப்பாரு. அது கொஞ்சம் ஆதிக்க சிந்தனை பெரியவர் என்று சொல்லக்கூடிய ஒன்று. இருந்தாலும் இந்த கேள்வி திருவை வரலாற்றுல பல வடிவங்கள்ல வந்திருக்குது.
சிறப்பாக நான்காம் நூற்றாண்டுல இந்த கேள்வி சற்று வேறுபட்ட வடிவத்தில் வந்தது. ஆரியூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அருள் பணியாளர் நான்காம் நூற்றாண்டுடைய தொடக்கத்துல ஒரு கருத்தை, ஒரு படிப்பினை முன்வைக்கிறார். அவருடைய படிப்பினை என்னன்னு கேட்டா, கடவுள் ஒருவர் தான், அவர் தான் முழு முதற் பொருள், கடவுள் இரண்டு அல்ல, அந்த கடவுளை போல யாரும் இருக்க முடியாது, அந்த கடவுள் தான் தந்தை கடவுள் அப்படின்னு சொன்னா இயேசு யார் என்ற கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொல்வார். இயேசு கடவுளுடைய முதற் படைப்பு, மிக உன்னதமான படைப்பு, வேற எந்த படைப்பையும் விட உயர்ந்த படைப்பு. அதனால அவர் கடவுளை போன்றவர். அவர் கடவுள் அல்ல, கடவுளை போன்றவர். கடவுளுக்கு இருந்த அதே இயல்பு அவருக்கு கிடையாது, அதுக்கு ஏறக்குறைய ஒத்த இயல்பு அவருக்கு உண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு படிப்பினை முன்வைத்தார். ஏன்னா அவர் ஒரு கடவுள் கொள்கையில உறுதியா இருந்தவர். அப்போ தந்தையும் கடவுள்னு சொன்னா, இயேசுவையும் கடவுள்னு சொன்னா ரெண்டு கடவுள் ஆயிருமேங்கிறது தான் அவருடைய பிரச்சனை. இந்த கருத்து அன்றைய நாலாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்துல பரவலாக விவாதிக்கப்பட்டது. திருஅவையில பிளவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுதுதான் நிசையா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல முன்னூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஒரு பொதுச்சங்கத்தை கூட்டினாங்க. அதான் முதல் பொதுச்சங்கம். அந்த முதல் சங்கத்துல இந்த ஆரியசுடைய கோட்பாட்டை தான் மைய விவாத பொருளாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அதை பற்றி விவாதித்து சார்பாகவும் எதிராகவும் பேசி கடைசியாக ஒத்த ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்ன முடிவுன்னு கேட்டு கேட்டீங்கன்னா, ஆரியூஸ் சொல்றது தவறு என்று சொல்ல, எனவே அவர் கண்டிக்கப்பட்டார். அந்த பொதுச்சங்கத்தில் கண்டிக்கப்பட்டார். அவரை கண்டித்தது மட்டுமல்ல, திருவையானது தன்னுடைய உண்மையான படிப்பினை தருவதற்காக ஒரு நம்பிக்கை அறிக்கையை உருவாக்குனாங்க. நம்ம சில சமயங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை இந்த நம்பிக்கை அறிக்கையை சொல்றோம். அதை நிசேயா கோன்ஸ்டாண்டினோபிள் நம்பிக்கை அறிக்கைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பெரும் பகுதி நிசேயா பொதுச்சங்கத்திலேயே உருவாக்கப்பட்டது. அதில் உள்ள ஒரு பகுதி இந்த கேள்விக்கு நல்ல ஒரு பதிலாக அமைகிறது. நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு பகுதி தான், உங்களுக்கு வாசிச்சு நான் காட்டுறேன். கடவுளின் ஒரே மகனாக உதித்த ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன்.
இவர் காலங்களுக்கெல்லாம் முன்பே தந்தையிடமிருந்து பிறந்தார். கடவுளினின்று கடவுளாக, ஒளியினின்று ஒளியாக, உண்மை கடவுளினின்று உண்மை கடவுளாக உதித்தவர். இவர் உதித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்லர். தந்தையோடு ஒரே பொருளானவர். இவர் வழியாகவே யாவும் படைக்கப்பட்டன. இந்த பகுதி இந்த நம்பிக்கை அறிக்கையில சேர்க்கப்பட்டதே இந்த ஆரியசுடைய படிப்பினைக்கு ஒரு மாற்று படிப்பினையை, உண்மையான படிப்பினை தர்றதுக்காக. இப்ப என்ன சொல்றாங்க அவங்க? அவங்க ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, இவர் தந்தையிடமிருந்து தந்தையுடைய ஒரே மகன், தந்தையிடம் காலங்களுக்கெல்லாம் முன்பே தந்தையிடமிருந்து பிறந்தார். பிறந்தாருங்கிற சொல் குறிப்பிடத்தக்க ஒன்று, படைக்கப்பட்டார் சொல் இல்லை. எப்படி கடவுளினின்று கடவுளாக, ஒளி நின்று ஒளி, ரெண்டு ஒளியும் ஒரே இயல்பு தான் இருக்கும். கடவுளினின்று கடவுளாக என்பதை விளக்குவதற்கு ஒளி நின்று ஒளியாக என்று ஒரு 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 உருவகத்தை தர்றாங்க. அது போதாதுன்னு சொல்லி உண்மை கடவுளிலிருந்து உண்மை கடவுளாக உதித்தவர். திரும்பவும் அழுத்தமாக இவர் உதித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்லர். இறுதியாக தந்தையோடு ஒரே பொருளானவர். அதாவது தந்தைக்கு எந்த இறையியல்பு இருக்கிறதோ அதே இறையியல்பு இயேசுவுக்கும் உண்மையாகவும் முழுமையாகவும் இருக்கிறது. அதனால இயேசுவும் உண்மையான முழுமையான கடவுள், அங்கே உயர்வு தாழ்வு இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்து மிக தெளிவாக சங்கத்துல போதிக்கப்பட்டது. அப்ப ஏற்ற தாழ்வு உயர்வு தாழ்வு எல்லாம் இல்லை, இருவரும் இரண்டு ஆளாக இருந்தாலும் ஒரே இயல்பை கொண்டவர்கள், ஒரே இறை இயல்பை கொண்டவர்கள். ஆரி சொல்றது போல ஒத்த இயல்பு அல்ல, ஒரே இயல்பு. அது ரெண்டு பேரும் ஒரே கடவுள் தன்மையை கொண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு படிப்பினை உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த கேள்விக்கு நாம விவிலிய அடிப்படையிலும் நாம பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அருமையான ஒரு பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிலிப்பியருக்கு பவுல் எழுதிய திருமுகத்துல இரண்டாவது பிரிவுல ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. இதை சொல்லுவாங்க, அது பவுல் எழுதியது அல்ல, ஏற்கனவே திரு அவையினுடைய திருவழிபாட்டில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாடல். அந்த பாடலை எடுத்து பவுல் கையாளுகிறார். என்ன சொல்றாங்க அதுல? இரண்டாவது பிரிவு ஆறு முதல் பனிரெண்டு பதினொன்று வரை உள்ள சொற்தொடர்கள். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக கருதவில்லை. கடவுள் வடிவில் விளங்கிய அவர், கடவுள் கடவுளுக்கு இணையாக இருந்த அவர். இரண்டு கருத்து அங்கு அருமையாக சொல்லப்படுகிறது.
ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். இறைமையை ஒரு வகையில வறுமையாக்கி இந்த உலகத்துல மனிதராக தோன்றினார். சாவை ஏற்கும் அளவிற்கு, சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மண்ணவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளுடைய மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடுமே. அப்போ தொடக்கத்திலே தந்தையோடு ஒரே பொருளாக இருந்தவர், தந்தைக்கு இணையாக இருந்தவர், இறை வடிவத்தில் இருந்தவர். அப்ப அதுல சமத்துவத்துல கேள்விக்கு இடம் இல்லை. உண்மையான முழுமையான சமத்துவம் அங்கே இருக்கிறது. யார் பெரியவர் என்ற கேள்விக்கு இடம் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவர் இறைமையை வறுமையாக்கி இந்த உலகத்துல வந்து தோன்றுகின்றார். இந்த முதல் கருத்தை நாம புதிய ஏற்பாட்டுல வேற இடங்கள்லையும் பார்க்கிறோம். யோவான் நற்செய்தியில் தொடக்கத்திலேயே பார்க்கிறோம். ஆதியிலே வாக்கு இருந்தார், வாக்கு கடவுளோடு இருந்தார், அந்த வாக்கு கடவுளாகவும் இருந்தார். அவர் கடவுள், கேள்வி கேட இல்லை. இந்த கடவுள் என்ன செய்கிறாரு? வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார், மனித இயல்பை எடுக்கின்றார். இது மேலிருந்து பார்க்கும்போது அப்போ ஒரு மனிதர் ஆக இயேசு விளங்குகின்றார். அந்த மனிதர் நிச்சயமாக கடவுளுக்கு இணையான இறைத்தன்மையை விட்டுவிட்டு மனித உருவில் தோன்றதுனால அவர் தந்தைக்கு அடிபணிந்திருக்கிறார். தந்தை என்று அழைக்கின்றார். அவர் திருமுழுக்கில் ஏற்பட்ட அனுபவம், நீயே எனது அன்பார்ந்த மகன். அந்த அன்பார்ந்த மகன் சொல்லக்கூடியது தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றிய வேண்டிய வேண்டிய கடமை. மூத்த மகனுக்கு அந்த கடமை உண்டு. அன்பார்ந்த மகன் சொன்னா அதனுடைய உண்மையான பொருள் தலை மகன், மூத்த மகன். யூத மரபுல மூத்த மகனுக்கு சிறப்பு சலுகைகளும் உண்டு, சிறப்பு கடமைகளும் உண்டு. அப்ப இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகு தந்தையினுடைய திருவுளம் என்ன, அதை நிறைவேற்ற வேண்டுவது எவ்வாறு என்று தேடித்தான் பால்வடிக்கு போறார். போய் அவர் நாற்பது நாட்கள் ஜெபத்திலும் அருள் சிந்தனையிலும் இருந்து சிந்தித்து கடவுளுடைய திருவுளம் என்ன என்று ஓரளவுக்கு தெளிவை ஏற்படுத்தி கொண்டு சாத்தானுடைய சோதனையை வென்று அவர் என்ன செய்கிறார், வந்து போதிக்க ஆரம்பிக்கிறார். இறையாட்சி போதனையை தர்றார். அப்போ எல்லாமே தந்தைக்கு திருவுளத்தை தாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய தான் தந்தைக்கு பணிந்திருக்கக்கூடிய அந்த தன்மை இயேசு இருக்கிறது. அதை நாம் புதிய ஏற்பாட்டில் வேறு சில இடங்கள்லையும் பார்க்கிறோம். தந்தையினுடைய திருவுளத்தை எப்பொழுதுமே இயேசு தேடுறார்.
ஒரு சில இடங்கள்ல தந்தையோட திருவுளம் என்னன்னு தெரியாமலே தவிக்கிறத கூட நம்ம பார்க்கிறோம். கெத்செமனே தோட்டத்துல என்ன சொல்றார் லூக்கா நற்செய்தியில இருபத்தி இரண்டாவது பிரிவு நாற்பத்தி ஏழாவது சொல் தொடர்ல, தந்தையே உமக்கு விருப்பமானால் இத்துன்பக் கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றியருளும். இப்ப தந்தையினுடைய விருப்பம் என்ன? இயேசு தவிக்கிறார், தேடுறார். அதுபோல இயேசு சிலுவையில சாகும்போது மார்க் நற்செய்தியில பார்க்கிறோம், பதினைந்தாவது பிரிவு முப்பத்தி நாலாவது சொல் தொடர்ல, என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கதறலை நாம பார்க்கிறோம். இப்ப தந்தையினுடைய திருவுளம் அவருக்கு சரியாக புரியல, இருந்தாலும் தேடுகிறார். இப்படி வாழ்க்கை முழுதும் தந்தையினுடைய திருவுளத்தையே தேடுறார் இயேசு. யோவான் நற்செய்தியில நாலாவது பிரிவுல பார்க்கிறோம், சமாரிய பெண்ணோடு இயேசு பேசிட்டே இருக்கிறாரு. பசியா இருக்கிறாரு, தாகமா இருக்கிறாரு. அந்த அம்மாட்ட தண்ணி கேட்கிறாரு. அப்புறம் அந்த அம்மாட்ட பேசிட்டே இருக்கிறாரு. கடைசியாக சீடர்கள் உணவு வாங்கிட்டு வர்றாங்க. போதகரே சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இயேசு என்ன பதில் சொல்றாரு? என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனக்கு உணவுன்னு சொல்றார். அப்ப வாழ்க்கை முழுதும் தந்தையினுடைய திருவுளத்தை தேடி அதற்கு பணிந்து, அதான் சிலுவை சாவு வரை தன் கீழ்ப்படியக்கூடியவராக இருக்கிறார். இதை மனிதர் என்ற முறையில இயேசு என்ன சொல்றாரு? கடவுளுக்கு கீழ்ப்படுகின்றார், கடவுளுக்கு பணிந்திருக்கின்றார். அவர் தந்தைக்கு தாழ்ந்தவர்னு சொல்றது தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் இறப்பு உயிர்ப்பின் பிறகு இயேசு உயிர்ப்பு மாட்சி அடைகின்றார், உயிர்ப்பின் மாட்சி அடைகின்றார். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கின்றார் நம்ம சொல்றோம். தந்தையினுடைய மாட்சியில் முழுமையாக பங்கு பெற்று விட்டார்னு சொல்றோம். எனவே அந்த தன் வறுமையாக்கல் என்பது, தந்தைக்கு பணிந்திருப்பது என்பது, அந்த ஒரு நிலை முடிந்து இப்பொழுது மீண்டும் தந்தையோடு ஒரே மாட்சியில் பங்கு பெறுகின்றார். தந்தைக்கு இணையானவராக இருக்கின்றார். தந்தையினுடைய வலப்பக்கம்னு சொன்னாலே சமத்துவத்தை குறிக்கிறது. சமமான மாண்பு, சமமான வணக்கம் பெறக்கூடியவராக இருக்கிறார். எனவே இந்த மனிதன் என்ற முறையில, வரலாற்றில் வந்து வாழ்ந்தவர் என்ற முறையில, மனிதராக முப்பத்தி மூணு ஆண்டுகள் இந்த உலகத்தில் இருந்தவருங்கிற முறையில நிச்சயமாக அவர் தந்தையின் கீழானவர்னு சொல்லலாம். ஆனா அப்படி ஒன்றும் கடவுள் யாரையும் கீழாக தாழ்வாக நினைக்கிறது இல்லை. எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைங்க. அங்கு உயர்வு தாழ்வுங்கிறதுக்கு இடம் இல்லை. அதை தான் இயேசு உயிர்ப்பு நமக்கு வெளிப்படுத்துகிறது, அருமையாக வெளிப்படுத்துகிறது. உயிர்ப்பின் வழியாக இயேசு அந்த தந்தையினுடைய அதே இயல்பை மீண்டும் மாட்சியை மீண்டும் பெற்றவராக, தந்தைக்கு இணை இணையானவராக, சமமானவராக, தந்தையினுடைய பணியை இணைந்து எப்பொழுதுமே ஆற்றக்கூடியவராக அவர் இருக்கின்றார். இது ஒரு ரொம்ப அருமையான ஒரு மூவர் கடவுளை பற்றிய செய்தி.
பெரியவங்கன்னு சொல்லக்கூடியவங்க சின்னவங்களுக்கு பணிஞ்சு போறவங்க தான். பெரியவங்களுக்கு முன்னால ரொம்ப பணிகிறதெல்லாம் முக்கியம், சின்னவங்களுக்கு முன்னால பணிகிறது. யாருக்கு முன்னாலே இதை பணியணுமா? நோயாளிகளுக்கு முன்னால பணிவோம், சிறுவர்களுக்கு முன்னால பணிவோம், தேவையில் இருப்போம் ஏழைகளுக்கு முன்னால பணிவோம். நான் நம்முடைய வழக்க மரபு எப்படி இருக்கிறது? அதிகாரத்தில் உள்ளவங்க, பணம் படைச்சவங்க, அவங்கள்ட்ட கும்பிட்டு கும்பிட்டு குனிஞ்சு குனிஞ்சு நிற்கிறது. இந்த பாமர மக்களை பார்த்தா ஏறி மிதிக்கிறது. இதெல்லாம் இயேசுனுடைய பாணி இல்லையா? உண்மையிலேயே கடவுளுடைய மக்கள்னு சொன்னா அவங்க எப்பொழுதுமே நான் கடவுளுடைய பிள்ளைங்க, நாங்கள் சமமானவர்கள், நாங்கள் சகோதரர்கள் சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பண்போடு பண்பாட்டோடு வாழக்கூடியவங்க. யாருக்காவது குனியணும்னு சொன்னா அது சின்னவங்களுக்கு, நலிந்தவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, தேவையில் இருப்பவருக்கு. இயேசு நமக்காகத்தான் குனிஞ்சு வர்றார், தந்தை அவரை மாட்சியப்படுத்துகின்றார். அதனால இயேசு பெரியவரா தந்தை பெரியவராங்கிற கேள்வி பொதுவாக அவ்வளவு நாம தேவையில்லாத ஒரு கேள்வி. ரெண்டு பேரும் பெரியவங்க தான். தந்தைக்கு என்றைக்கும் தந்தையா தான் இருக்கிறாரு, மகன் என்றைக்கும் மகனா தான் இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து நம்முடைய சகோதரர். அதனால இருவர் மூன்று ஆளா இருந்தாலும் மூன்று பேருக்கும் என்ன சொல்றது, தனி ஆள் தன்மை இருக்கிறது. இறைவன் மூன்று பேரும் இறைவன் சொன்னாலும் மூணு பேருக்கும் இரு மூன்று வகையான ஆள்தன்மைகள் இருக்கின்றன. தந்தை கடவுள், மகன் கடவுள், தூய ஆவியார் கடவுள். இந்த பின்னணியில் தான் நாம் இந்த கேள்வியை புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். கலந்துரையாடல் தொடரட்டும். எல்லாருக்கும் மீண்டும் அன்பு கலந்த வணக்கங்கள்.